ஐயோ பப்புன். ஒருத்தன் ஒருத்தன் வீட்ல இருந்து வாங்கிட்டு வந்துட்டானா?
ஏய் ஏய், யாரா கழுத்தே கவனு. ஏண்டா என்னடா நம்ம ஆத்தாண்ட இருந்து மொட்டை முனீஸ்வரன் கடைசியில பார்த்தா இங்க என்ன வந்துருது?
அண்ணே
நான் வந்து அப்படியே மிசுக்கு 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 மிசுக்குன்னு பாக்குது.
மொட்டை முனீஸ்வரன்
நாம ஏய்
பாக்குது. ஏனா இவன் பயந்துன்றான், பயப்படுறானா?
அவன் காயா கொடுத்தாலும் சாப்பிடுவான், குடுக்குறியா?
பயப்படுறானா?
ஏய் ஏய், இவன் ஆளை பார்த்தா எனக்கு சந்தேகமாகுது. டேய் தம்பி, இவன் ஆள் எப்படி தெரியுமா தெரியுது?
அண்ணே எப்படி?
இவனை பார்த்தா கறிக்கு ரயில் வாரி கொட்டுற மாதிரி தெரியுது.
ரயில் கறி.
ஐயா
டேய்
ஏய் ஏய் ஏய், ஆமா அவங்க இப்படி வாங்கடா.
ஏனா
ஏய், இவன் பணம் தோன்றான்.
பயந்துன்றான், பயம் இல்ல பொட்டையா துன்றான், பயப்படுறானா?
ஏய் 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 ஏய், அம்மா தாயே,
தாயே பிச்சைக்காரமா. ஏன்னா பணம் இல்லைண்ணா பாக்கெட்ல.
கம்யூனிட்டி கொண்ட காசில ராபிச்சக்காரர் விட்ட. ஏண்டா கல்சாட்டி அடங்குதுடா இது? பரவாயில்லையா, நல்ல சட்டி தான், அகலமா தான் இருக்குது.
ஏன்னா மத்து இல்லைன்னு கேட்டியா? உங்க ஆயா சட்டியில போட்டு
கம்யூனிட்டி யார்ட்டையும் மத்துக்குதுடா, போடா கம்முன்னு. சட்டி இல்லைன்னு சொன்னா கூட பரவாயில்ல, மத்த இல்ல மாயா. ஏய் ஐயா யாரா ஏய்
ஆதிவாதி
ஏய் யாரா ஆட்டுற கம்யூனிட்டி அங்க இருட்டுல போய் ஆட்டிங்களையா?
யாரா நீ?
பரவாயில்லடா, நல்ல கிணமான ஜல்லிக்கண்டு தான்டா, பரவாயில்ல.
நல்லா தொழு விட்டு
சரி விடு, கரெக்டா இதுவும் இருக்கட்டும், பாப்போம்.
ஏனா?
ஒண்ணுத்த மறந்துட்டான்டா.
சளி என்றதான் மீறிச்சு உங்களுக்கு.
ஏண்டா தம்பி சுரபோசு அவனா வாரான், அவனா போடுறான், அவனா வாரி மாறான்.
அண்ணே. அண்ணே. அவனா வரா, அவனா போடுறான், வா எட்டு போறாங்க.
இப்ப வாரி மாறுதுன்னா எட்டு மாறுதுன்னா அப்ப
வாரி மொத்தம் மொத்தத்தையும் வாரி போறது.
அவனை யார் என்னன்னு கேட்டுமாயா?
டேய் டேய்
எந்த நேரமும் கம்யூனிட்டி ஆடுறதுக்கே போனீங்க.
அவன் பைப் விடுறான் உள்ள. டேய்
டேய், எனக்கே கொஞ்சம் அச்சமா தானே இருக்குது அவன்கிட்ட போறதுக்கு.
டேய் நீ ஆர்மிடா.
பிச்சைக்கா பிச்சைக்காரு பாக்குறான்டா அண்ணாவா.
டேய் ஆரண்டா
டேய் யாரவா ஒட்டியா அவன் பிச்சைக்கா பிச்சைக்காரு பாக்குறான்டா.
அண்ணே. பிச்சைக்கா இல்ல, வீட்டுல தூங்கிறான் அவன்.
டேய் உங்க அக்கால யாரா
டேய் டேய்
எங்களை பத்தி உனக்கு தெரியாது.
எங்க அண்ணன் சரியான பொட்ட ரவுடி.
பேட்ட பேட்ட ரவுடிங்க அவர் டெலிபோனா.
ஆமா இந்த பார்
ஏய்
அண்ணா இங்கே வச்சுட்டு வந்துட்ட வசூல் ஆகல.
என் ராசியை பாத்துக்கா, ரெண்டாவது முறையும் சக்தி தான் எனக்கு கிடைக்குது பாரு.
அதான் இந்த பார் இங்க வச்சதுக்கு வசூல் ஆகல.
மாத்தி அந்த வேலை நீ செய்யா.
இப்படி போய் வா ஒரு ரவுண்டு.
எங்க அது தன்னாலே எனக்கு வசூலாகும் அந்த ஊர்ல.
இப்படி போயிட்டு வா. ஏன்னா இது என்னதுண்ணா இதே?
போடுறா என்னடா சூப்பரா இது வராத்தியா?
ஏய்
செக் வாடிப்பா.
ஏய்
இப்ப தாண்டா எனக்கு கிடைச்சிக்குது. டேய் விட்றா, நான் மாட்டில காஞ்சி கிடப்பா எங்கண்ணா உட்காந்துன்னு
ஐயோ.
அருமையா காஞ்சி கிடப்பா.
நல்லா கடையிற போல இருக்குது.
ஐயோ ஐயோ, கடையில நீயே காஞ்சி கிடக்கா தலைவிதின்றானா?
ஐயோ பண்றானா?
இப்ப எது ஸ்டார்ட் பண்றான்ல
டேய் பார், நறுக்கணும் நறுக்கி நீ மாட்டு வர போடுற எடுத்துன்னு ஓடுற. ஆறா நீ. ஏய் ஐ ஏய் வா வாடங்க பின்னில்ல நில்றா. டேய்
மச்சான் குமாரா வாடா வாடாங்க வாடா உன் வாடா வாடா. வாடா எழுந்து வாடா. டேய் ஆறாடா டேய்
டேய் டேய் அண்ணே, இவனை டேய் டேய்
நான் ஆள் சொல்றா. டேய் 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 நீ வந்து பேசி தீர்த்துலாம்டா.
அண்ணே, இவனை பார்த்தா திருட்டு பையன் மாதிரி தெரியுது.
நாங்களே வெள்ளார ஓய்மா பண்ணாங்க.
ஆமா, ஏன்னா உபயகார வீட்டுல அண்டா காண இருந்தாங்களே, நீ இப்படி வந்து இல்லடா.
கம்யூனிட்டி மாணவரியா போராடானாக்கா கோபைக்கார் வீட்டுல கிப்பைக்கார்
உபயகார வீட்டுல அண்டா காண இருந்தாங்களே. என்ன என்ன அண்ணா, அவன் பயப்படுறானா?
அத்திக்கிறான் நம்மள மாதிரி. வா டேய் சின்ன பண்ண முடியாரா என்ன?
அண்ணா கூப்பிடுறானா?
ஏய் அடிச்சுன்னு வச்சுக்க பாரு எத்தா பாடி வேறு கவுல வருதா நான் பாக்குறான். ஏய் எந்த பாடி ஏய்
ஜிம்பாடி பாத்தியா? அவுத்து வீட்டுல வச்சு வந்துக்கிறாரு.
என்னத்தா பாடியா?
ஜிம்பாடிங்க அத காட்டுறாரு.
ஆமாடி. ஆ என்ன? ஓ பயப்படுறான்டா டேய்.
பயப்படுறான்.
ஏதோ ரகசியமே அதை கூப்பிடுறான். என்னடா காதை நக்க வரானா இல்ல காதுல ரகசியம் சொல்ல வரான்னு தெரியல. ஆடு வரான் இல்லவா? சொல்ல கருமாத்திரமா நீ அங்க போய் உட்காந்துருந்தியா?
நான் யாரும் தெரியல,
காதை கடிக்க மாட்டியா?
ஏண்டா
என் பேர் தெரியாது.
ஏன்னா இங்க வா.
என்ன கம்மனு ஒரு பக்கத்து ஸ்டவ் போச்சு எனக்கு.
நத்தம் வந்தா பாரு,
நத்தல்ல புறம்போக்கு வந்துருக்குது உனக்கு.
ரத்தம் வந்தா பாரு.
எறா கம்முன்னு. என்னடா பாடி?
டேய் டேய், யாரா நீனா?
டேய் யாரா?
டேய்
டேய் யாரா? ஏன்டா இதெல்லாம் எடுக்கிறா? அழகா
ஏய் மந்திரியார்,
என்ன பண்ண முடியாதா?
ஏன்னா
என்ன
என் பேரு ஊர் தெரியாது, ஆனா ஆள் யாரும் தெரியாது.
பேசுறானா? தெரியாது. தெரியலங்க.
நீ போ.
வாடா மச்சான். ஏ மச்சான் வாடா.
ஏய், நான் ஆள் யாரும் தெரியாது, என் பேர் தெரியாது, ஊர் தெரியாது, அதனால தான் பேசிருக்கிறீங்க.
தெரியலங்க. தெரியல. ஆமாங்க, பார்த்தால் மொட்டை முடி சோற மாதிரி இருக்குதுங்க.
என்னை உற்றுநோக்கி பார்த்தா எப்படி தெரிகிறது? என்னை பார்த்தால் தோற்றம் மொட்டை முனி சொல்ற மாதிரியே தெரியுது.
மொட்டை முடி சோற மாதிரி இருக்குதுங்க.
ஏய், சந்திர குலத்திலே சுந்தரமாக அவதரித்தவர் எப்படி?
ஆமா.
மூன்று பேர்கள், திருநாட்டிய மமரன், பாண்டவாரா இரண்டு, வீரமன்னர் மூன்று, இப்படி மூன்று பேர்கள்.
மூன்று பேர்கள். ஒன்று, இரண்டு, மூன்று. ஆமா.
தந்தை, ஆமா, பெரிய தந்தை, சிறிய தந்தை, இதில் நடுவனா இருக்கக்கூடிய எப்படி பாண்டுமார் ராஜனுக்கும் குந்தமா தேவிக்கும் மாத்ரா தேவிக்கும் பிறந்த பிள்ளைகள் ஐவர் ராஜாக்கள்.
தந்தை. பெரிய தந்தை, சிறிய தந்தை. ஆமா. ராஜனுக்கும். ஆமா. பிறந்த பிள்ளைகள் ஐவராஜாக்கள், ஐவராஜாக்கள்.
ஆமா, ஐவர் ராஜாக்கள் நாங்கள் பிறந்தோம்.
ஆமா.
எப்படி அது ஆள் யாரு?
யாரு?
எமது அண்ணன் சாந்தமே உருவாக்கக்கூடிய தர்மராஜர் எமது அண்ணன்.
ஆஹா. ஆமா. தர்மராஜர், தர்மராஜர்.
ஆமா, தர்மராஜர் ஒன்று 32 அழகு படைத்தவர் என் தம்பி.
ஆமா.
ஆனால் அழகு அர்ஜுன பெருமாள்.
அர்ஜுனா பெருமான், அர்ஜுனா பெருமான்.
ஆமா, அது மட்டும் முடியாது, அதே பாண்டு மகாராஜருக்கும் மத்ரா தேவிக்கும் நகுல சகாதேவர் இரட்டையர்கள் பிறந்தார்.
தேவிக்கும். ஆமா. பிறந்தார்.
ஆமா,
உங்களா சொல்றீங்க. நீங்க யாரு?
இப்படி எல்லாம் சொன்னே நாலு யாரு தெரியுமா?
ஆமா. நீங்க ஆளு யாருங்க?
ஏய், எத்துக்கு சென்றாலும் பேச்சுவார் வரக்கூடிய ஒரு கிராமத்திற்கு 10,000 யானை பரம்பரை இருக்கக்கூடிய மதகஜ பொருந்திய பீமாக்கி நானே ஆகும்.
ஆமா. ஆமா. ஆஹா. ஏய், ஏய் ஏய் ஏய்.
இருடா, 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 இருடா. ஐயோ, இருடா.
டேய்
4 நாளா நான் என்ன சொல்றேன், நீ ஓரம் போ.
டேய்,
இருடா.
ஏண்டா நாங்கன்னா முன்ன பின்ன வந்து பீமராஜனை பார்த்தது இல்லையா?
ஓ,
நானா சேர்ல இருந்து எழுந்து வரக்கூடாதுன்னு பார்த்தேன்.
ஆ, கோவத்தை கிளப்புற.
நீ ஏன் கோபத்தை கிளப்புற?
ஏய்,
நானே ஆச்சு எங்கன்னா மாட்டிக்குவான்.
நீ அடிச்சுன்னு மாட்டிக்குவா.
சொல்லிட்டேன்.
நாங்க என்ன பீமாச்சி பார்த்தது இல்லையா?
சும்மா என் கோபத்தை குழகோன்னு ஆகாத.
ஏய், ஏன் உங்களுக்கு அது மாதிரி கோவம் வருது?
ஏய், என்னடா அவர் என்ன மாதிரி இருப்பாரு?
டேய்,
ஏய், எதுக்கு மொட்டை முனீஸ்வரனா?
என்ன மொட்டை முனிசு நாட வந்துக்கிற? நான் பின்ன அங்க பாரு, என்ன மேல கொக்கு மசாலா வச்சு வந்துக்கிறியா?
அது எங்குதா? ஏய் ஏய், நீங்க ஏன் கோவப்படுறீங்க
என்ன இது? ஓ, நான் பின்ன
பீமாச்சின்றானே,
அப்படி என்பது தெரியும்.
ஏன்?
எப்படி? ஓ, அவர் சிலை மாதிரி வீட்டுக்காரர், அவர்கிட்ட வச்சுக்காதீங்க.
பீமாச்சின்ற.
ஓ, 5 ரூபாயில இருந்து 3000 ரூபாய்க்கு வந்துக்குது இப்பதான். இந்த இங்க ஒரு கதை. உனக்கு புரியாது, காலைல சொல்றேன்.
என்ன சரி விடு, அது எதனா கடந்து போய் போகுது.
மருவூர்ல இருக்கிறவன் தான் தெரியாது.
ஆமா,
ஆமாங்க.
ஏய், தெரிவித்தேனே, ஏன் இந்த உறவு
ஆமா,
ஏன் என்னங்க?
எதற்காக அப்படி என்று எப்படி உங்களுக்கு
ஆமா,
சொன்னாதானே தெரியும்.
தெரியாது.
அது ஒரு கம்பெனி கம்பெனி எவ்வளவு போமீங்க அது?
ஏன் இந்த உருவம் அப்படி என்றால் எங்களுக்கு தாயாதியாக வேண்டும், பங்கு பங்காளியாக வேண்டும்.
யாரு?
கௌரவர்கள் 100 பேர்கள், துரியன் முதல் விகர்ணன் வரை
ஆமா,
ஆமா,
விகர்ணன் மாதிரி.
100 பேர்கள்.
ஆமா
அது மட்டும் முடியாது, நாங்கள் ஒரு 5, மொத்தம் 105.
ஆமா, ஓஹோ, ஆமா.
105 பேர்களுக்கும் ஒரே ஒரு தங்கை.
தங்கை,
எப்படி
ஒப்பற்ற நங்கை.
ஒரே ஒரு தங்கை,
ஆத்த தங்கை.
ஒரே ஒரு தங்கை.
இந்த அவங்ககிட்ட பேசிக்கிறேங்க, அவங்ககிட்ட பேசிக்கிறேன்.
என்னடா,
வரப்ப தேவை.
எங்களுக்கு 105 பேர்களுக்கும்
ஆமா.
ஆமா,
ஒரே ஒரு தங்கையானது. அது பேர் என்ன தெரியுமா?
என்னங்க சொன்னதான் தெரியும்.
என்னங்க சொன்னதான் தெரியா? என்ன சொல்லுங்க.
என்ன நானா
துரியன் முதல் விகர்ணன் வரை 100 பேர்கள்.
ஆமா,
100 பேரு.
இருக்கக்கூடிய என் தங்கை எங்களுக்கெல்லாம் தங்கையானது துச்சலை.
பேரு
துச்சலை,
அவன் தங்கச்சி பார்த்தா எச்சல் ஏண்டா?
எச்சலை எடுக்கிறாங்க.
நீங்க தான் சொன்னீங்க.
இப்படியாக பிறந்து சில காலங்கள்
ஆமா
ஆமா,
சிறப்புடனே வாழ்ந்து வந்தோம்.
ஆமா
போன தினத்தில் என் அண்ணனானவர் எப்படி துரியோதனானவர் போராமை கொண்டான்.
ஆமா.
போராமை கொண்டான்.
போராமை திருப்போடு
மயிரா போ.
மயிலாப்போ
மயிரா போ. அது யாருக்கு?
யாருக்குங்க?
யாருக்கு யாருக்கு?
அது அவனுக்கு தான்.
அவருக்குதான்.
கௌரவர்களுக்கு.
ஆமா, கௌரவருக்கு.
ஆமா
எப்படி அப்படி என்று போராமை கொண்டவன் என்ன செய்தான்?
ஆமா.
நாட்டை வரவழைத்தான்.
நாட்டை வரவேற்தான்.
ஓஹோ, ஆமா.
அத்திமா நகரம் இந்த பாண்டவர் 5 பேர்கள்.
ஆமா,
அது மட்டும் கிடையாது, திரௌபதா தேவி வர
ஆமா,
ஆமாங்க.
வேண்டும் அப்படி என்று வர வைத்தான். வர வைத்த போது நான் எப்படி தூது சொக்கட்டான் ஆடி
ஆமா.
ஆமா,
ஓஹோ, உச்சட்டி வரவாடு அனைத்தையும் தோற்றும்.
நாடு நகர்
அனைத்தையும் தோற்று.
ஆமா, ஆள் அடிமையானோ அடிமையா போக உடையிலே எப்படி ஆடையா இருக்கக்கூடாது அப்படி என்று ஆடையெல்லாம் இந்த ராய உடையெல்லாம் அவர் தெரிந்தோம்.
ஆளடிமையானீங்க. ஆமா, கூடாது.
அவர் தெரிந்தார். அதன் பிறகு என்ன கட்டளையிட்டார்?
என்னங்க?
பாண்டவர்களே, 12 ஆட்டம் ஆடி இருக்கின்றேன்.
ஆமா,
12 ஆட்டம் ஆடியபடியால் நீங்கள் 12 ஆண்டு வனம் போக வேண்டும் அப்படின்னு தெரிவித்தார்.
வனம் போக வேண்டும். ஆமா,
மருமகனே, உனக்காக வேண்டி ஆட்டம் ஆடி ஜெயித்து கொடுத்தவன் நானே அப்படி என்று நல்லம்மா சகுனி எந்திரித்தார்.
ஆமா, தெரிவித்தார்.
மருமகனே, எனக்காக ஒன்றும் முடியாதோ அப்படி என்று மருமகனே, இந்த 12 தொலைத்தாலும் ஓராண்டு அஜாத வாசம் கழிக்க வேண்டும்.
ஆமா, கழிக்க வேண்டும்.
ஆமா அப்படின்னு கட்டளை.
கட்டளை.
ஐயோ பாவம்.
ஆமா, அப்படி கட்டளை இருந்தாலும்
ஆமாங்க.
ஆமாங்க.
இன்னும் எப்படி
எப்படி?
இந்த வனத்தில் 12 ஒரு வருஷ காலம் வந்திருக்கிறது.
கீழே.
எப்படி இந்த 12 ஆண்டு வனம் கழிக்க வேண்டும் அப்படி கட்டளை இட்டார் அல்லவா?
ஆமா, ஆமா,
இந்த 12 ஆண்டு வனத்திலே கொஞ்சமா நஞ்சமா அனுபவிச்சது.
வனத்திலே. ஆமாங்க.
நான் கொஞ்சமா நஞ்சமா அனுபவித்தோம், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
ஆமா,
எப்படி வனத்திலே வாழ விடவில்லை, எங்களை நாட்டிலே வாழ விடவில்லை, காட்டிலேயும் வாழ விடவில்லை.
வாழ விடவில்லை, வாழ விடவில்லை, வாழ விடவில்லை.
அந்த கௌரவ என் அண்ணன் துரியோதனர் வனத்திலே வாழ விடவில்லை.
ஆமாம்,
அது ஏ 150க்கும் தங்கை என்று தெரிவித்தேனே, அது ஆளியாது
வாழ விடவில்லை. ஆமாம், யாருங்க? துச்சலை.
துச்சலன் மனைவியா இருக்கக்கூடிய எங்களுக்கெல்லாம் வைத்து ஜெயித்தரசு சிந்து பூபதி மைந்து ஜெயித்தரசனை ஒரு நாள் தினத்திலே வனத்துக்கு ஏவி விடுத்தார்.
ஆமாம், ஜெயித்தரசு. ஆமாம், விடுத்தார்.
அது எப்படி இந்த திரௌபதா தேவியை சென்று மைத்துனா நீ சென்று, அது என்ன தெரியுமா அப்புறமா சொல்றேன்.
ஆமா. என்னங்க மாசா கட்சிப்பா?
நீ சென்று அந்த திரௌபதா தேவியை இந்த அத்தியமா நகரம் இந்த ராயத்திலே தூக்கி கொண்டு வா அப்படி என்று தெரிவித்த போது
ஆமா.
ஆமாம், ஓடி வந்தார், ஓடி வந்தார்.
ஓடி வந்தான். எப்படி இந்த மைந்த தந்திரத்தை கையாண்டான்.
தந்திரத்தை
ஐயோ,
ஆமா,
கையாண்டார்.
என்னங்க?
தந்திரத்தை கையாண்டு அந்த சிந்துபூமி மைந்த ஜெயித்திருந்தாங்க.
ஆமா,
தங்கா இங்கே வா, காட்டுல நீ நல்லா இருக்கிறியா, எப்படி மாக்குறா அப்படின்னு நல்லா விசாரித்தான்.
நல்லா இருக்கிறியா? ஆமா.
விசாரித்த போது ஏதும் தெரியும் இந்த திரௌபதியானது வந்து விட்டாரு அப்படி என்று ஜலத்தை கொண்டு சென்று அண்ணா நீர் அருந்துங்கள் அப்படி என்று கொடுத்தது.
ஓஹோ. ஆமா.
ஆமா.
நீரை அருந்திய அருந்திய போது
ஆமா.
ஆமா.
எப்படி எப்படி அவர் ரதத்தில் ஏற்ற வேண்டும்
ஆமா.
ஆமாங்க.
அப்படி என்று தந்திரத்தை கையாண்டான்.
கையாண்டார்.
நான் பார்த்தேன், அது ஏன் எப்போதுமே இந்த மனது
ஏன்?
ஆமா.
நேத்திரமானது திரௌபதிக்கு என்ன ஆபத்து வருமோ இந்த காட்டகத்திலே அப்படி என்று பார்த்து கொண்டே இருக்கும்.
ஓஹோ. ஆமாங்க.
பார்த்து கொண்டே இருக்கும்.
ஓஹோ.
ஆமா, அதை அடித்து ஓடி சென்று
ஆமாங்க.
ஆமா.
இந்த பூமி மைந்த ஜெயித்திரதனை அடித்து பிடித்து அடித்து அவன் கூட்டை எடுத்து
ஆமா.
ஆமா.
கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி காட்டகத்தில் இருக்கக்கூடிய கழுத மேல் ஏற்றி
ஆமா.
ஓஹோ.
கழுத மேலேற்றி, கழுத மேலேற்றி.
இப்படியே நீ அத்திமா நகரம் போ.
அத்திமாநகரம் போ.
அப்பதான் உனக்கு புத்தியில சேரும்.
கழுத மேல ஏத்தி அமிச்சிங்க.
என்னது?
அவங்களுக்கு அப்பதான் புத்தி வரும்.
ஆமாங்க.
இல்லைங்க, புத்தி வரும்னுங்க. அதான் கோவப்படாத, பூமியில ஆயிரம் கிடக்கும்.
அவங்களுக்குங்க.
ஏய், அதெல்லாம் சொன்னே.
ஆமா.
இந்திரா தேவா தேவியானது ஐவருக்கும் பத்தினி
ஆமா.
ஆமா.
அப்படி என்பது எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாங்க.
ஆமா.
இது
நீங்க என்ன தெரியும்?
இது ஒரு பணம்ன்ற காட்டேரி.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா, எப்படியா இந்த 12 ஆண்டு வனத்துக்கு சென்றமே, அது ஒரு வனத்துல அது உருவத்தை பார்த்து அனைவருமே பர்ண சாலையிலே உறங்கிக் கொண்டிருந்தோம்.
இது மாதிரியா? ஆமா. ஓஹோ. ஆமா.
உறங்கிக் கொண்டிருக்கும் போது திடீரென்று பார்த்தா ஓனா தினத்திலே ஜோதி பயண நாயகை 12 மணி அளவுல ஆளை காணோம்.
ஆமா.
ஆமா.
ஆமா, நான் ஏந்து பார்த்தா ஆளை காணோம்.
ஆளை காணோம். ஆமா.
எங்க திரௌபதி ஆனது எங்கே சென்று விட்டது அப்படி என்று பின்தொடர்ந்தே சென்ற போது எப்பேற்பட்ட உருவம் இந்த ஆகாயத்துக்கும் பூமிக்குமாக இந்த சராசரத்துக்கும் பெருத்த உருவத்தை எடுத்துக்கொண்டு எதிரே உருவரக்கூடிய அனைத்து மிருகங்களும் ஆடு ஆடு கோழி சிங்கம் புலி கரடி அனைத்தும் லபாக்கு லபாக்குன்னு போட்டு போகுது.
ஆஹா. அகோர உருவம். எது கிடைக்குதோ. என்னங்க நான்வெஜ்ல சாப்பிடுமா?
லவாக் லவான்னு போட்டு போகுது.
ஓ,
நான்வெஜ்
என்ன இங்கிலீஷா
நாங்க அசைவாங்க கொடுங்க, அடுத்த டைம் கேட்டு வாங்கிக்கிறேன். ஆமா.
பார்த்து இது என்ன, இது
என்ன இது?
ஆமா.
வித்தையாக இருக்கின்றது அப்படி என்று
ஆமா.
ஆமா.
திரும்பி வந்து பர்ண சாலையிலே வாயற்பாடி குறுக்கப்படுத்தான்.
ஓ.
வாயப்பாரி குறுக்கே.
ஆமா, ஏன்னா திரும்பி இங்க தானே வரணும் அப்படின்னு குறுக்கப்படுத்தான்.
என்ன காரணம்? ஆமா.
மன்னா, திரும்ப வந்த திரௌபதியானது, மன்னா நான் பர்ணசாலை உள்ளே செல்ல வேண்டும், வழியை விடுங்கள் அப்படி என்று கேட்டபோது நான் தெரிவித்தேன், எப்படி திரௌபதா.
ஆமா. செல்ல வேண்டும். கேட்டபோது.